வணக்கம். ஒவ்வொரு ஆண்களுமே கல்யாணத்துக்கு முன்னால எப்படி வேணாலும் இருந்திருக்கலாங்க. ஆனா கல்யாணம்னு ஒண்ணு ஆனதுக்கு அப்புறம் கட்டாயமா ஒரு சில விஷயங்களை அவங்க மாத்திக்கணும். அப்படி அவங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விரிசலும் இல்லாம கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா சொல்றேங்க. சோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஆண்கள் எந்தெந்த விஷயங்களை கல்யாணத்துக்கு அப்புறம் மாத்திக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பொண்ணுமே தன்னுடைய கணவன் வந்து பொறுப்பா இருக்கணும், சின்ன சின்ன அடிப்படை விஷயங்கள்ல கூட கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்களுமே வே வெளியில போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்களோட சாக்ஸ், பர்ஸு, உங்களுடைய வண்டி சாவி இல்லைன்னா கார் சாவி, இது எல்லாம் எடுத்துட்டு போய் பத்திரமா ஒரு இடத்துல வைங்க. அது எந்த இடத்துல இருக்குன்னாவது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க நிறைய ஆண்களுக்கு வண்டி சாவி, பர்ஸ் எல்லாம் எங்க வைக்கிறோன்னே தெரியல. அதுவும் வாட்ச் எல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல கழட்டி வச்சிருவாங்க. கடைசியில அது காணும்னா தன்னுடைய மனைவிய கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த பழக்கத்தை கொஞ்சம் மாத்திக்கோங்க. நீங்க எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அதே இடத்துல அந்த பொருளை எடுக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்க. சின்ன சின்னதா அடிப்படை தேவைகளை உங்களுக்கு நீங்களே பூர்த்தி பண்ணிக்கிறப்போ ஒவ்வொரு மனைவியுமே அது ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. அப்பாடா, நம்மளுடைய கணவனுக்கு இந்த அளவுக்கு பொறுப்பு வந்துருச்சா அப்படின்னு அது ரொம்ப ரசிச்சு சந்தோஷப்பட்டு ஏத்துக்குவாங்க. இது வந்து முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வந்தா சோசியல் மீடியாவிலேயே மூழ்கி போய் இருக்கிறது, வீட்டுக்கு வந்தாலே டிவி போட்டு டிவியே பார்த்துட்டு இருக்கிறது. இன்னும் ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் வீடியோ கேம் விளையாண்டுட்டே இருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னால நீங்க குழந்தையா உங்களை நீங்க வேணா நினைச்சிருந்திருக்கலாம். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு குழந்தை வர போறாங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. எப்ப பார்த்தாலும் கேம் விளையாண்டுட்டு உங்களுடைய டைம் வந்து சோசியல் மீடியாவிலேயே நீங்க வந்து செலவழிச்சிட்டு இருக்காதீங்க. அந்த நேரத்துல உங்களுக்காக நாள் முழுக்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவி கிட்ட ஒரு நாலு வார்த்தை சந்தோஷமா அன்பா பேசுனீங்க அப்படின்னா அவங்களும் அதுக்கு சந்தோஷப்படுவாங்க. அந்த அன்பான வார்த்தைக்காகத்தான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவிக்கு ஒரு திருப்தியா இருக்குங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய நண்பர்களோட நீங்க அதிக நேரம் செலவழிக்கிறீங்க அப்படின்னா அது தப்பே கிடையாதுங்க. ஆனா உங்களுடைய மனைவிய கவனிக்க முடியாத, அவங்க கிட்ட பேச முடியாத அளவுக்கு அதிக நேரம் உங்களுடைய நண்பர்கள் கூட நீங்க செலவழிக்கிறது தான் இங்க தப்பு. நிறைய பேர் இருப்பாங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் எப்ப பார்த்தாலும் உங்க அவங்களுடைய முக்கால்வாசி நேரம் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடயே செலவழிப்பாங்க.
முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரீ டைம் அத்தனையும் உங்களுடைய நண்பர்கள் ஆக்குப்பை பண்ணாம பாத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க முதலிடம் கொடுக்கறது தப்பு கிடையாது. உங்களை நம்பி ஒரு பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த இடத்துல நண்பர்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறது தான் இங்க தப்புங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துல நீங்க வந்து கொஞ்சம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப வெளியில போறது, அவுட்டிங்லாம் போறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை முழுசா நான் குறைச்சிக்க சொல்லல. சோ அவங்க கிட்ட பேசக்கூடிய அந்த நேரங்கள் வந்து நீங்க இங்க குறைச்சிங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இங்க சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேங்க. நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கணவனும் நிறைய வீட்டுல என்ன பண்றாங்கன்னா, இந்த அழுக்கு சட்டையை கழட்டி அப்படியே போடுறது, அப்புறம் பெட்டு மேல துணியை துவட்டிட்டு அந்த ஈர துணியை கொண்டு வந்து அப்படியே பெட்டு மேல போட்டு வைக்கிறது, இதெல்லாம் நிறைய பேருக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அழுக்கு துணி இருக்கு அப்படின்னா அது அழுக்கு துணி போடுற கூடையில கொண்டு போய் போடுங்க. இல்ல அந்த துண்டை எடுத்துட்டு போய் காய வச்சு கொஞ்சம் அந்த இடத்த நீட் பண்ணுங்க. ஏன்னா மேக்சிமம் பொண்ணுங்க வந்து ஒரு இடம் நீட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அந்த இடத்துல நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க சரி பண்றப்போ கண்டிப்பா உங்களுடைய மனைவி அதை சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் முக்கியமான விஷயங்க. முதல்ல ஒரு விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய வீடு உங்களுக்கு ஹோட்டல் கிடையாது. உங்களுடைய மனைவி உங்களுக்கு வேலைக்காரியோ இல்ல சமையல் பரிமாறக்கூடிய ஒருத்தவங்களோ பரிமாறக்கூடிய ஒருத்தவங்களோ கிடையாதுங்க. அதனால நிறைய பேர் இங்க வந்து ஏ அதை எடுத்தா, ஏ இதை கொண்டா, ஏன் இந்த சாப்பாடு நல்லா இல்ல அப்படின்னு மனைவி வந்து வேலைக்காரி மாதிரியே நடத்தக்கூடிய கணவன்கள் இன்னைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஏன்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு குழந்தைகளையும் கவனிச்சுக்கிட்டு உங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கக்கூடிய உங்களுடைய மனைவிக்காக நீங்க பெருசா எந்த வேலையும் செய்ய வேணாங்க. நீங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கருவேப்பிலை அந்த மிளகாலாம் இருக்கும் பாத்தீங்களா, அதையெல்லாம் எடுத்து அப்படி வெளியில வைக்காம உங்களுடைய தட்டுலயே ஓரமா எடுத்து வச்சு சாப்பாடு ஏதாவது சிந்தி இருந்துச்சுன்னா அந்த சாப்பாட்டை எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுட்டு சிங்க்ல தட்டை வைக்கிற பழக்கத்தை தயவு செஞ்சு பழகிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி இதை செய்யவே மாட்டேங்கிறாங்க. அப்படியே சாப்பிட்டு அந்த இடத்துல கை கழுவிட்டு போறாங்க. சோ அதை எடுக்கக்கூடிய உங்களுடைய மனைவியும் ஒரு ஹியூமன் பீயிங் அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஒரு இடத்துல இந்த சிங்க்ல வந்து தட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியே உங்களால எடுத்து அந்தாண்ட வைக்க முடியலையே, அதை கையை வச்சு கழுவக்கூடிய உங்களுடைய மனைவியும் ஒரு பொண்ணு, அவங்களும் ஒரு உயிர் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் அதை மறந்தே போயிடுறாங்க. அந்த பெண்ணும் ஒரு ஹியூமன் பீயிங் அப்படிங்கறத மறந்து போயிடுறாங்க. அவங்க வந்து ஒரு ஜடம், அது வந்து ஒரு வேலைக்காரி அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. தயவு செஞ்சு பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செய்யறப்போ கட்டாயமா ஒவ்வொரு பெண்களும் அது பெரிய விஷயமா எடுத்துக்குவாங்க. சாதாரண விஷயம் தான், அதை நீங்க செய்யும் போது அவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு திருப்தியை கொடுக்கும். கண்டிப்பா இது ஒவ்வொரு பெண்களுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. அதே மாதிரி ஆறாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மனைவி கிட்ட தனிப்பட்ட விஷயங்களை நீங்க ஷேர் பண்றப்போ கண்டிப்பா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு தோழியாவே மாறிடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஷேர் பண்றப்போ, நீங்க வந்து உங்களுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய இப்ப ஆபீஸ்ல என்ன நடக்குதோ அதெல்லாம் ஷேர் பண்றப்போ அவங்களும் உங்களுக்கு ஒரு சில அட்வைஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவ என்ன பெரிய ஆளா அப்படின்னு நினைக்காதீங்க. சோ சின்ன சின்ன விஷயங்களை அவங்க சொல்றப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். ஆனா எப்ப பார்த்தாலும் ஷேர் மார்க்கெட் இப்படி இருக்கு, சோசியல் மீடியால இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான், அவன் ஏன் அப்படி நடந்துக்கிறான்னு எப்ப பார்த்தாலும் வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களையே உங்களுடைய ஒய்ஃப் கிட்ட பேசாதீங்க. அவங்களுக்கு எந்த விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை பத்தி பேசுங்க, அப்பதான் அவங்களுக்கு பிடிக்கும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வந்து நீங்க அவங்க கிட்ட பேசும்போது அது அவங்களுக்கு எரிச்சலை தான் கிளப்பும். சோ தயவு செஞ்சு இந்த விஷயங்களை நீங்க மாத்திக்கோங்க. அடுத்ததா என்னன்னா முக்கியமான ஒரு விஷயம், பெண்களுக்கு தயவு செஞ்சு மரியாதை கொடுங்க. உங்களுடைய சரி பாதி உங்களுக்கான சிறந்த ஒரு வாழ்க்கை துணை உங்களுடைய மனைவி அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு பெருசா மரியாதை கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஒரு பொண்ணா அந்த மனைவிய நீங்க மதிச்சீங்கன்னாவே போதும், கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை முழுக்க அவங்க நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் கொடுப்பாங்க. சோ நான் இந்த இப்ப நான் சொன்ன இத்தனை பாயிண்ட்டையும் கேட்ட நிறைய பேர் படையெடுத்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன ஆண்கள்லாம் இதை மாத்திக்கணுமா, இதை மாத்தி ஆகணுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேங்க, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட்ல வந்து போட்டிருந்தாங்க என்னன்னா, அக்கா என்னுடைய மாமியார், என்னுடைய நாத்தனார், என்னுடைய கணவன் இவங்க எல்லாருமே நான் என் பிறந்த வீட்டுல இருந்து எதுவுமே எடுத்துட்டு வரலன்னு சொல்லி என்ன ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கான்னு சொல்லி அந்த பொண்ணு கமெண்ட்ல பண்ணிருந்தாங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, ஒரு பொண்ணு, அதாவது நீங்க எப்படி ஒரு உயிரோ, உங்க வீட்டுல இருக்கிற உங்களுடைய அம்மா, உங்களுடைய அக்கா தங்கச்சி அவங்க எப்படியோ அதே மாதிரிதான் அடுத்த வீட்டுல இருந்து வந்த அந்த பொண்ணுக்கு உணர்வுகள் இருக்கும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. ஒரு பொண்ணு ஒண்ணுமே இல்லைங்கிறதுக்காக அவங்கள தயவு செஞ்சு மட்டம் தட்டி பேசாதீங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்காக அன்பையும் பாசத்தையும் அவங்க வந்து முழுசா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நிறைய பேர் இருப்பாங்க, அம்மா வீட்டுல இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கொண்டுட்டு வரவங்க, விஷயங்கள்னா நகை போட்டுட்டு வருவாங்க, பணம் எடுத்துட்டு வருவாங்க, ஏகப்பட்ட சொத்து சுகங்கள் இருக்கும். ஆனா நல்ல கேரக்டர் இருக்காது. அப்படிலாம் இருந்து என்ன பண்ண போறீங்க யோசிச்சு பாருங்க பாக்கலாம். கடைசி வரைக்கும் உண்மையான அன்பை கொடுக்கக்கூடிய ஒரு மனைவி உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாதுங்க. சோ உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சோ இந்த வீடியோ பதிவை பார்த்த யாராவது ஒருத்தர், சிஸ்டர் நான் வந்து மாறிட்டேன், என்னோட லைஃப்ல நான் வந்து என்னுடைய மனைவிக்காக இந்த விஷயத்த மாத்திக்கிட்டேன் அப்படின்னு கண்டிப்பா நீங்க வந்து மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இந்த வீடியோ பத்தி ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சுனாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் வரணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரியான டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு போடணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.